முன்பின் தெரியாதவர்களை கூட மனதார நம்பி ஏமாறக்கூடிய ஒரே ராசி, காலபுருஷ தத்துவப்படி 11ஆம் ராசியாக விளங்கக்கூடிய கும்பராசி. இந்த கும்பராசிக்காரர்களை பல ஜோதிட குருமார்கள் பலவிதமாக விவரித்திருக்கலாம். ஆனால் iyarkai jothidam எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமாக ஆராய்ந்துதான் வெளியிடும். இந்த கும்பராசிக்காரர்களின் நற்குணத்தை தெல்ல தெளிவாக ஆராய்ந்து வெளியிடுகிறது. இவர்களுடைய பிளஸ் எல்லாம் என்னவென்றால், எவ்வளவு பெரிய சோகமான விஷயங்கள் எல்லாம் தன் ஆழ் மனதில் புதைத்து விட்டு தன்னை நம்பிய குடும்பத்திற்காகவே உழைக்கக்கூடிய, அதிலும் ஏணியாக விளங்கக்கூடியவர்கள் இந்த கும்பத்தில் பிறந்த ஆணும் சரி பெண்ணும் சரி. தன் குடும்பத்திற்காக சாக்கடை அல்லவும் தயங்க மாட்டார்கள். தன் குடும்பத்திற்காக தன்னுடைய இளமையெல்லாம் துளைத்து வெளிநாடு சென்றாவது எப்படியாவது தன் குடும்பத்தை முன்னேற்ற வேண்டும் என்று லட்சிய மனப்பாங்கு கொண்டவர்கள் இந்த கும்பத்தில் பிறந்த ஆணும் பெண்ணும். இது உண்மையா இல்லையா என்று நீங்கள் தான் கமெண்ட்ல சொல்லணும். ஏனென்றால் கும்பராசி என்பது, கும்பராசி ஒரு கலச ராசி. ஆக கலசம் எங்க இருக்கும்? உயரத்தில் கோபுரத்தில் தான் இருக்கும். அதே போல இவர்களுடைய மனதும் புரிந்தவனுக்கு தான் தெரியும் இவர்களுடைய மனசு எந்த அளவுக்கு உயர்ந்தது என்று. உள்ளத்தில் உயர்ந்த உள்ளம் யார் என்றால் 12 ராசிகளிலே உள்ளத்திலே உயர்ந்த உள்ளம் கொண்ட கும்பத்தில் பிறந்த ஆண்களும் பெண்களும் என்று iyarkai jothidam ஆய்வில் தெல்ல தெளிவாக ஆணித்தரமாக அடித்துச் சொல்லுகிறது. மற்றவர்கள் வாழ்க்கைக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடியவர்கள் இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள். சுருக்கமாக சொன்னால் இவர்கள் ஒரு ஏணிப்படி போல. அந்த ஏணியை பலரும் யூஸ் பண்ணுவார்கள், ஆனால் அந்த ஏணி ஒரே இடத்துல தான் கிடக்கும். மாதிரி இந்த கும்பராசிக்காரர்களுடைய யதார்த்தத்தையும் கும்பராசிக்காரருடைய பலத்தையும் பெற்றுவிட்டு அவர்களை பலவீனமாக தூக்கி எறிவார்கள் சொந்தக்காரர்கள். ஆனாலும் எதற்கும் சளைக்காமல், எதற்கும் அஞ்சாமல், ஏனென்றால் இந்த கும்பத்தின் அதிபதி சனி பகவான். இறைவன் தன் வாழ்வில் எவ்வளவு பெரிய சோகத்தையும் சோதனையையும் கொடுத்தாலும் அதை மனதளவில் தாங்கிக் கொண்டு மற்றவர்களுக்கு மலரில் வரும் வாசத்தை போல தன்னுடைய அதீத திறமையால் பல சாதனைகளை இந்த உலகத்துக்கு கொடுக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு ஆல்ரெடி ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஏழரை சனியில் வெற்றிகரமாக 5 வருடத்தை கடந்து விட்டார்கள். விரயச்சனி 2.5 வருடம், ஜென்மச்சனி 2.5 வருடம். கடந்த ஜென்மச்சனியில் தான் இவர்கள் பட்டப்பாடு எண்ணில் அடங்காதது. அது வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. பொதுவாக எந்த ராசியாக இருந்தாலும் ஜென்மச்சனி என்பது சந்திரன் இருக்கும் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடியது. சந்திரன் என்பது மனசுக்கு சொந்தக்காரன், அழகுக்கு சொந்தக்காரன், நம் எண்ணங்களுக்கு சொந்தக்காரன், நம் எண்ணங்களின் செயல்பாட்டுக்கு சொந்தக்காரன். சந்திரனுக்கு இயற்கையான ஒளி கிடையாது. அது சூரியனின் ஒளியை வாங்கி தான் பிரகாசிக்கும். அந்த சூரியன் ஒளியை கொடுக்க விடாமல் இருளை கொடுப்பதுதான் சனியோட வேலை. ஒரு மனதுக்கு வெளிச்சத்தை கொடுக்காம இருளை கொடுத்து விட்டால் தான் என்ன செய்கிறோம் என்றே தெரியாமல் போய்விடும். இதுதான் ஜென்மச்சனியோட விளக்கம். ஜென்மச்சனி என்றாலே தான் செய்யக்கூடிய நிலைகள் தனக்கே நல்லதா கெட்டதா என்று சிந்திக்க விடாமல் எதை செய்தாலும் அதில் ஒரு முடக்கத்தை ஏற்படுத்தி அதில் ஒரு இருளை ஏற்படுத்தி விடுவார். அதனாலே இவர்கள் செய்யக்கூடிய நன்மைகள் எல்லாம் தீமையாக போய்விடும். இந்த ஜென்மச்சனி நடக்கும்போது யாரையெல்லாம் நம்புகிறார்களோ அவர்களாலே பல துன்பங்கள் ஏற்படும். அதிலும் ஒரு தனி மனிதனுக்கு வெளியில் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் குடும்பத்தில் தான் ஆதரவு கிடைக்க வேண்டும். ஆனால் இந்த ஜென்மச்சனியில் குடும்பத்தில் உள்ளவர்களும் சேர்ந்து பேசுவார்கள். அதுதான் கொடுமை. மனிதன் வெளியிலும் அடிபட்டு குடும்பத்திலும் அடிபடும் போது அவனுடைய மனசு எப்படி இருக்கும்? அவ்வளவு மனவேதனை சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இனி ஜென்மச்சனி விலகி பாதச்சனி தொடங்குகிறது. பாதச்சனி என்பது ஏழரையில் கடைசி 2.5 வருடம். இனி வர இருக்கக்கூடிய 2.5 வருடத்துக்கு கடந்த 5 வருடமாக எவ்வளவு சோதனை சோதித்தாரோ சனி பகவான் அத்தனை சோதனைகளையும் சாதனையாக மாற்றப் போகிறார். ஏற்கனவே பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம், ஏழரையில் தான் இவர்களுக்கு ராஜயோகம் கிடைக்கும் என்று. அது எப்படி ராஜயோகம் கிடைக்கும் என்று நீங்கள் சிந்திக்கலாம். அதற்கு விளக்கம் தருகிறோம். பாதச்சனி என்கிற இடம் உங்களுடைய இரண்டாம் இடம். இரண்டாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் போது குடும்பஸ்தானமாச்சே, அதிலும் பல பிரச்சனைகள் வருமே என்று நீங்கள் நினைக்கலாம். பிரச்சனை யாருக்குத்தான் இல்லை? பிரச்சனை இல்லை என்றால் கோயிலில் அர்ச்சனையே இல்லை என்று ஒரு பழமொழி இருப்பது போல் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதிர்ஷ்டம் என்கிற பேரானந்தத்தில் நீங்கள் நினையப் போகிறீர்கள். இரண்டாம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் மூன்றாம் பார்வையாக உங்களுடைய சுகஸ்தானமான நான்காம் வீட்டை பார்ப்பார். அதாவது ரிஷபத்தை பார்ப்பார். ரிஷப ராசியில் சுக்கிர பகவான் ஆட்சி செய்யும் இடம், சந்திர பகவான் உச்சம் அடையக்கூடிய இடம். இப்படிப்பட்ட இடத்தை சனி பகவான் பார்வையிடும் பொழுது சனி பகவான் இருக்கும் இடம்தான் பாழா போகுமே தவிர அவர்கள் பார்வை செய்யும் இடம் மிகப்பெரிய உன்னதமான அதிர்ஷ்டத்தை வாரி வழங்குவார். இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்க போகக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்வையிடுவதால் அசையா சொத்துக்கள் கிடைக்கும், நிலம் கிடைக்கும், வீடு கிடைக்கும், நல்ல வண்டி வாகனங்கள் கிடைக்கும். ரொம்ப நாளா இடத்தில் கேஸ் இருந்ததா கூட அந்த கேஸில் வெற்றி கிடைக்கும். சிலருக்கு பூர்வீக சொத்தில் பங்கு கிடைக்கும். சிலருக்கு பாதியில் நின்ற வீடை மீண்டும் தொடங்கி இந்த 2.5 வருட காலத்துக்குள் உங்கள் வீடு பூர்த்தியாகி நீங்க மன மகிழ்ச்சியோடு குடி போவீர்கள். அதே போல் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஏழாம் பார்வையாக உங்க எட்டாம் இடத்தை பார்வையிடுவார். கடந்த விரயச்சனியாலையும் ஜென்மச்சனியாலும் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டார்களோ அதாவது நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் சரி, கடனில் அவதிப்பட்டிருந்தாலும் சரி, எதிரிகள் தொல்லையால் நீங்கள் வஞ்சிக்கப்பட்டிருந்தாலும் சரி, அதிலெல்லாம் வெற்றி அடையக்கூடிய காலம். இரண்டாம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் ஏழாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்வையிடுவதால், எட்டாம் இடம் என்பது ஒரு மரணஸ்தானம். அதாவது கர்ணம் தப்பினால் மரணம் என்பதும், திடீர் ராஜயோகம், திடீர் தொழில் நஷ்டம் என்பதெல்லாம் இந்த எட்டாம் இடத்தை குறிக்கும். யாரெல்லாம் தொழில் நஷ்டப்பட்டிருந்தீர்களோ திடீரென்று ஒரு திருப்பு முனையாகி நீங்கள் ராஜயோகத்தை பெறக்கூடிய காலம். சிலருக்கு புதையல் போல ஏதாவது ஒன்று கிடைக்கும். புதையல் என்றால் புதையலே என்று நினைக்கக்கூடாது. அந்த புதையலுக்கு சமமாக ஏதாவது ஒரு வழியில் இறைவன் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அது ஏதோ ஒரு வகையில் கொடுத்து விடுவான். எடுக்கும் காலம் விலகி கொடுக்கும் காலமாக வந்துவிட்டது என மன மகிழ்ச்சியோடு இந்த கும்பராசிக்கு இயற்கை ஜோதிடத்தில் ஆணித்தரமாக ஆய்வு கண்டு சொல்கிறது. நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் கைக்கூலி கிடைக்கப் போகிறது. அதே போல் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் 10ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்வையிடுவார். இங்குதான் சற்று நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். பாதச்சனியாக வரக்கூடிய இடம் மீன ராசி. அதே போல் 10ஆம் பார்வை பார்க்கக்கூடிய உங்களுடைய 11ஆம் ஸ்தானம் தனுசு ராசி. இந்த இரண்டுக்கும் குரு பகவானே அதிபதி. ஆக குரு பகவான் இருக்கும் இடத்தில் சனி பகவான் சஞ்சரித்து அதனுடைய பார்வை அதே குரு பகவான் ஆட்சி செய்யக்கூடிய தனுசு ராசியை பார்ப்பதால் மிகப்பெரிய ராஜயோகம், எண்ணிலடங்காத லாபங்கள், கடல் கடந்து பயணம் செய்ய வைக்கும், வேலையின் காரணமாகவும் சரி, சுற்றுலா ஸ்தலத்துக்கும் சரி, வெளிநாடு செல்ல வைக்கும். உங்களுடைய லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்வையிடுவதால் இதுவரை நீங்க எவ்வளவு கடன் பட்டிருந்தீர்களோ அந்த கடனிலிருந்து நீங்க மீண்டு மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தகுதி உயரும். உயருதா இல்லையா என்று பொறுத்திருந்து பாருங்கள். இந்த பதிவை புதிதாக பார்ப்பவர்களுக்கு இவர் ஏதோ விளையாட்டா சிரித்து சொல்லிட்டு இருக்கார் என்று நினைப்பார்கள். ஆனால் இயற்கை ஜோதிடத்தை முன்னேர்ந்தே பார்ப்பவர்களுக்கு தான் தெரியும் நாம் என்ன சொல்கிறோம் என்று. இயற்கை ஜோதிடத்தில் வருமுன் காப்போம் திட்டம் என்று ஒன்று இருக்கிறது. அதில் பலரும் பலனடைந்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு எந்த மாதிரியான தசாபுத்திகள் நடந்தாலும் சரி, எந்த மாதிரியான ஏழரை நடந்தாலும் சரி, ஏழரையில் விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி, சரி ஏழரை முடிஞ்சவனே சனி முடிஞ்சிருமான்னு கேட்டா அப்பவும் அர்த்தாஷ்டம சனி, சஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனி என ஒருவர் வாழ்வில் அந்தந்த இடத்துக்கு வரும்பொழுது சனி பகவானால் அவரவர்களுக்கு நீதியும் அநீதியும் கிடைக்கும். ஆக தனி மனிதன் வாழ்வில் எந்த மாதிரியான தசாபுத்திகள் நடந்தாலும் தன் நிலையை தக்க வைத்துக் கொள்வதுதான் வருமுன் காப்போம்.
அப்படிப்பட்ட வருமுன் காப்போம் திட்டம் iyarkai jothidam அறிவித்திருக்கிறது. கடந்த 15 வருடத்துக்கு முன்னாலேயே மாற்றி யோசித்து கடந்த 9 வருடமாக இதை நிலைநிறுத்தி இதில் பலரும் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். கும்பராசியில் பிறந்த ஆண்களும் பெண்களும் இந்த பதிவை நீங்கள் புதிதாக பார்ப்பது என்றால் இதற்கு முன் போட்ட பதிவுகளை சில பதிவுகளை நீங்கள் நிச்சயம் பார்க்க வேண்டும். அதே போல் இயற்கை ஜோதிடத்தில் ஷார்ட்ஸ் வீடியோ இருக்கிறது, பலரும் பயன்பெற்றிருக்கிறார்கள். அதில் தானே முன் வந்து இந்த வருமுன் காப்போம் திட்டத்தால் என்ன நாங்கள் பலனடைந்தோம் என்று அவர்கள் மனதார வீடியோ செய்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த வீடியோவை ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம். அதனால் இயற்கை ஜோதிட வீடியோவில் நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவை சர்ச் பண்ணி பார்த்தீர்கள் என்றால் இந்த உண்மை உங்களுக்கு விளங்கும். ஆக ஜென்ம ராசியிலிருந்து சனி பகவான் விலகி பாதச்சனியாக சஞ்சரிக்கிறார். பாதச்சனியாக சஞ்சரிக்கும் காலங்களில் உங்களுக்கு எண்ணற்ற அதிர்ஷ்டங்களை வாரி வழங்க இருக்கிறார். மைனஸ் என்னவென்றால் ஜென்மச்சனியில் எந்த அளவுக்கு உங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனை வந்ததோ அதில் 50% தான் குறையும், மீதி 50% அப்படியே தான் இருக்கும். அந்த 50% நீங்கள் எப்படி வெல்ல வேண்டும் என்றால் அதுக்கு ஒரு தாரக மந்திரம் இருக்கிறது. அந்த தாரக மந்திரம் என்னவென்றால் அதுதான் மௌன விரதம். நீங்கள் சனிக்கிழமைகளில் அதிலும் காலை 6 to 7க்குள் அல்லது மதியம் 1 to 2 வரைக்கும் முடிந்தால் மௌன விரதம் இருங்கள். வேலைக்கு போகிறோம், எப்படி அந்த நேரத்தில் நாங்கள் மௌன விரதம் இருக்க முடியும் என்று நீங்கள் கேள்விகள் கேட்டால் அதற்கும் ஒரு நேரம் இருக்கிறது. இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. இவைகளெல்லாம் சனிக்கிழமையில் சனி ஓரைகள். இந்த சனி ஓரையில் இந்த 3 நேரத்தில், அதாவது காலை 6 to 7 அல்லது 1 to 2 அல்லது 8 to 9, இந்த 3 வேளையில் எந்த நேரம் நீங்க ஃப்ரீயா இருக்கிறீங்களோ அந்த நேரத்தில் அந்த 1 மணி நேரம் மௌன விரதம் நீங்கள் இருக்க வேண்டும். ஒரு வார்த்தை கூட யாரிடமும் பேசக்கூடாது. அந்த மாதிரி மௌன விரதம். அந்த நேரத்தில் நீங்க தியானம் செய்யலாம். எப்படி 3:30 மணிக்கு ஓசோன் மண்டலத்தில் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை குப்பைகளையும் சரி செய்து தூய்மையாக இருக்கிறதோ அதே போல உங்க உடலில் உள்ள ஓசோன் மண்டலத்தை நீங்கள் ஓபன் செய்ய வேண்டும். இதை கையாண்டு பாருங்க. நீங்க ஜென்மச்சனியில் பட்ட கஷ்டமெல்லாம் இது நீங்கும். இது ஆணித்தரமாக நம் ஆய்வில் கண்ட உண்மையாகும். அதே போல் சனிக்கிழமைகளில் நீங்கள் உண்ணக்கூடிய உணவில் கம்பங்கூழ் கண்டிப்பாக இருக்க வேண்டும். கம்பங்கூழ் வீட்டில் ஆக்கலாம், அப்படி இல்லை என்றாலும் ரோட்டு கடைகளிலேயோ தள்ளு வண்டியிலேயோ நிறைய விற்கிறாங்க.
ஒரு சொம்பு கம்மங்கூழாவது சனிக்கிழமையில் நீங்கள் வாங்கி குடித்து விடுங்கள். இதனால் சனி தோஷம் விலகும். கம்மங்கூழ் குடித்தால் சனி தோஷம் விலகுமா, இது என்ன சிறுபிள்ளைத்தனமா இருக்க என்று நினைத்து விடாதீர்கள். அந்தந்த கிரகத்துக்கு தகுந்த தானியங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு தானியங்களிலும் கிரகங்கள் ஆதிக்கம் கொள்கிறது. கம்மங்கூழ் குடிப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், உடல் வலிமை பெறும். அஜீரண கோளாறு உள்ளவர்கள் கூட கம்மங்கூழ் குடித்தால் ஜீரணம் எளிதில் ஆகும். நீங்கள் வேண்டுமென்றால் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயம் ஒரு வாரம், 2 வாரம் அல்லது 3 வாரத்துக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே போல் சனிக்கிழமைகளில் எண்ணெய் தேய்த்து குளிக்க மறந்து விடாதீர்கள். யாருக்கெல்லாம் ஏழரை நடக்கிறதோ அவர்களெல்லாம் வார வாரம் கம்பல்சரி நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். சிலருக்கு கோல்டா இருக்கு, எண்ணெய் தேய்த்து குளித்தால் ஜலதோஷம் வந்துவிடும் என்றெல்லாம் பயந்தார்கள் என்றால் ஒரு 4 சொட்டு எண்ணெயாவது உச்சாந்தலில் வைத்து உடனே குளித்து விடலாம். ஆக மொத்தம் அந்த சாங்கியம் நிறைவேறணும், அவ்வளவுதான். ஆக பரிகாரமாக இந்த 3 விஷயத்தை நீங்கள் கையாண்டால் நிச்சயம் வாழ்வில் உங்களுக்கு எண்ணற்ற அதிர்ஷ்டங்கள் வருவதோடு பல துன்பங்களில் இருந்து நீங்கள் மீள்வீர்கள். பல துன்பத்திலிருந்து நீங்கள் மீள வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு ரொம்ப ரொம்ப எளிதான பரிகாரத்தை நாம் சொல்லியிருக்கோம். ஒன்று, சனிக்கிழமைகளில் 1 மணி நேரம் நீங்கள் மௌன விரதம் இருக்க வேண்டும். அடுத்து 1 டம்ளர் கம்பங்கூழாவது நீங்கள் வாங்கி குடிக்க வேண்டும். மூன்றாவது, நல்லெண்ணெய் தேய்த்து நீங்கள் குளிக்க வேண்டும். இந்த மூன்றையும் செய்து பாருங்கள். அதிகபட்சம் ஒரு 3 வாரத்துக்குள்ள உங்கள் மனசு அதிபயங்கரமான சங்கடத்திலிருந்து வெளிவந்து நீங்க ஹாப்பி ஆயிருவீங்க. மற்றவர்களுக்கு ஏணியாக விளங்கக்கூடிய கும்பத்தில் பிறந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இறையருள் என்றென்றும் கிடைத்து உங்கள் வாழ்வில் எண்ணற்ற மகிழ்ச்சியை நீங்கள் அடைய வேண்டும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.